ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இன்னைக்கு குட்டி கோழி அவ்வளோ பொறிச்சு கொஞ்ச நாளாட்டு இந்த கூட்டுக்குள்ளே அடைச்சி வச்சுருக்கு. அதனால இன்னைக்கு கொஞ்சம் வெளியே திறந்து விடலான்னு இருக்கோம். திறந்துன்னா அதில் ஒரு சூப்பராக ஒரு வலை வச்சுருக்கோம். அது யாருக்குமே நம்ம வாத்துக்கு யூஸ் பண்ண வலை தான். அது இப்போ வாத்து பெருசாகிட்டனால அந்த வலையை நம்ம சும்மா தான் வச்சுருக்கோம். அதனால இனிமேல் சின்ன கோழி எவ்வளோத்தையும் அதுக்குள்ளே பிடிச்சி போட்டு நம்ம வெளியே வச்சு பார்க்கலான்னு இருக்கோம். பெருசாக சும்மா வெளியே சுற்றி விடலான்னு. நம்ம வாங்க ஃபஸ்ட் நம்ம சின்ன கோழி எப்படி வளர்ந்துருக்குன்னு இன்னைக்கு பார்ப்போம். பார்த்துட்டு அப்புறம் வெளியே விடுவோம். ட்ரெக்கெல்லாம் சூப்பராக வளர்ந்துருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் மொத்தம் பத்து குஞ்சு இருந்து அதில் ஒன்று ரெண்டாக செத்துருக்கும் போல இருக்குது. அதெல்லாம் பார்க்கல. இப்போ ஃபுல்லாக திறந்தே விடாது கிடையாது. இனிமேல் இன்றைக்கி சரி திறந்து அந்த வலைக்குள்ளே விடுவோம்னு சொல்லிட்டு நம்ம வந்து கூட திறந்துருக்கோம். இனிமேல் சீக்கிரத்தில் பிடிச்சி இனிமேல் அந்த பெருசை மட்டும் வெளியே விட்டுட்டு வலைக்குள்ள போகலாம். ஏன்னா இதில் தண்ணியை கிண்டி எடுத்து இறையும் சரி இல்லாமல் அப்படி ஒரு சைஸில் இருக்குது. கூடம் திறந்து போடணும். கொஞ்சம் காயட்டுன்னு இந்த பற்றியில் எப்படி நிற்கின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இனிமேல் வெளியே விட்டுட்டு பார்க்கலாம் எப்படின்னு.